உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் காலிஃப்ளவர் தாங்க எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே வேரோட பிடுங்கி எடுத்துன்னு வந்தால் பயங்கரமாக மண் வருதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு ஒட்டா வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு, வேர் மட்டும் இல்லாமல் மற்றபடி செடி அப்படியே இங்கே வந்து வெட்டி எடுத்துக்கணும்னா மாட்டுக்கு அப்படியே அந்த தலையை போட்டுக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக. பாருங்கள், இது பூ ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ நான் ரெண்டாவதாக எடுத்த பூ மட்டும் கொஞ்சம் புழு அடிச்சுட்டு இருக்குது. சரி, அது வேண்டாம், நல்லா இருக்கிறத மட்டும் வெட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி எடுத்துகிட்ருக்கேன். இதெல்லாம் ஒரு புழுகு கூட இல்லைங்க, அவ்வளோ ஒரு இதாக சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கடையில் வாங்குறது வந்து அதிகமான இதுக்கெல்லாம் மருந்து தெளிக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் அது வேறு விதமாக இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த தோட்டத்தில் பறித்து, நம்ம தோட்டத்தில் பறித்து குழம்பு வச்சாலும் சரி, அதில் நீங்கள் 65 போட்டாலும் சரி, அந்த குழம்பு தாங்க நான் ஒரு நாள் வச்சேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கடையில் வாங்கி நான் இவ்வளோ நாளாக நான் செஞ்சதுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் எனக்கு தெரிஞ்சது. பாருங்கள், இது எவ்வளோ நல்லா இருக்குது அந்த பூ ஃபுல்லும். இது ஃபுல்லும் நமக்காக இல்லை, நம்ம கொஞ்சம் எடுத்துக்கணும், கொஞ்சம் பக்கங்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். நம்ம வேலை செஞ்ச பொழுது வேடிக்கை பார்த்தாலும் நம்ம சாப்பிடும் பொழுது பார்க்க வச்சுட்டு சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதுக்காக சரி அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு காலையிலே எங்கள் பொண்ணு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இதை இவங்களுக்கு கொடுத்தலாம் நல்லா இருக்கும் பொழுது அப்படின்ற காரணத்துக்காக வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் சரி பண்ணி.